எங்கே போனார் இவர்? ரூம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஒருவேளை வெளியில் போயிருப்பாரோ? நான் தான் கவனிக்காமல் விட்டுட்டேனோ? என்ன சூர்யா இது விளையாட்டு? ரூமுக்குள்ளேயே ஒளிஞ்சு விளையாடுறீங்க, சின்ன பிள்ளையாட்டம்.
ஆமாண்டி, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன பிள்ளை தானே. அப்புறம் நீ என்ன உன்னோட மொத குழந்தை மாதிரி பார்த்துக்கணும், சரியா?
ஆனாலும் நீங்கள் ரொம்ப மோசம் சூர்யா. எப்போவுமே என்னை அதிரடியாக தான் ஹேண்டில் பண்ணுறீங்க.
நீ தானே சொன்ன அன்னைக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு, அதுதான் நான் இதையே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். என்ன ஓகேவா?
போங்க சூர்யா, வர வர உங்களுக்கு சேட்டை அதிகமாயிடுச்சு.
இன்னைக்காவது என்ன கடிக்காம இருடி என் பொண்டாட்டி.
அப்படித்தான் கடிப்பேன். நீங்கள் மட்டும் என்னை கடிச்சு வைக்கிறீங்க.
அது சரி, பழிக்கு பழியா வாங்குற. இப்ப பாரு உன்னை என்ன செய்யறேன்ட்டு. Good morning Kamali.
Good morning Surya. எப்படி சூர்யா எவ்வளோ லேட்டாக தூங்கினாலும் கரெக்டாக டைமுக்கு நீங்கள் எழுந்துக்கிறீங்க? என்னால் தான் முடிய மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலி, எனக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து பழக்கம் ஆயிடுச்சு. அதனால தான் நான் எழுந்துச்சிடுறேன். சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
சரி சூர்யா.
கமலி, நான் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ ரெடி ஆகிட்டு வந்துரு.
சரி சூர்யா, நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன். காவியா எங்கே சூர்யா?
காவ்யா இன்னைக்கு காலேஜுக்கு சீக்கிரமாகவே போயிட்டா.
இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்ப்பா?
ஏம்மா எதுக்கு கேட்குறீங்க?
சொல்லுப்பா, இல்லைன்னா இன்னைக்கு நீ ஆஃபீஸுக்கு போகலையா?
இல்லைம்மா, கண்டிப்பாக நான் இன்னைக்கு போகணும். இன்னைக்கு 2-3 முக்கியமான மீட்டிங் எல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். நான் போனாதான் அதெல்லாம் சரியாக நடக்கும்.
சரிப்பா, நீ வீட்டில் இருந்தேன்னா கமலியை கூட்டிகிட்டு அப்படியே வெளியே போயிட்டு வர சொல்லலான்னு நினச்சேன். எப்போ பாரு வீட்டிலையே இருக்கா, நீயும் அவளை எங்கேயும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியலையே. அதான் உங்களை அப்படியே வெளியில் அனுப்பலான்னு நினச்சேன்.
இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு ஈவினிங் சீக்கிரமாக வர முடிஞ்சதுன்னா வந்து கண்டிப்பாக நான் கமலியை கூட்டிகிட்டு போகிறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவேன். சரியா?
சரிப்பா, ரெண்டு பேரும் எப்போ பாரு வேலை வீடு அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. அப்பப்போ வெளியில் போயிட்டு வாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தால் தான் அவங்களுக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாம்மா. நான் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கமலியை நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன சூர்யா, டிஃபன் சாப்பிடாம நீ கிளம்புறேன்னு சொல்கிற?
இல்லைம்மா, இன்னைக்கு சீக்கிரமாகவே மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இருக்கோம். ஸோ நான் வெளியில் பார்த்துக்கிறேன். ஓகேம்மா, பாய். கமலி, வரட்டுமா?
சரிங்க சூர்யா, வாசல் வரைக்கும் நான் வரேன்.
பாய் கமலி. உன்னை எங்கேயும் வெளியில் கூட்டுட்டு போகலன்னு ஃபீல் பண்ணாத கமலி. இன்னைக்கு என்னோட ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு உன்னை வெளியில் கூட்டுட்டு போகிறேன், சரியா? அப்படி சப்போஸ் இன்னைக்கு வர முடியலன்னா, லேட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு கண்டிப்பாக வெளியில் போகலாம்.
சரிங்க சூர்யா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் ஃபஸ்ட்டு பாருங்க.
நம்ம அப்புறமா வெளியில் போய்க்கலாம். ஏன் இன்னைக்கே நாளைக்கே தான் போய் ஆகணுமா என்ன?
ஓகேம்மா, பாய்.
சரி சூர்யா, பார்த்து போயிட்டு வாங்க.
காலையிலேயே அம்மா வெளியில் கூட்டுட்டு போக சொன்னாங்க கமலியை. சும்மா அங்கே இங்கேன்னு லோக்கல்லையே போகிறத விட பேசாமல் ஹனிமூன் போயிட்டு வந்துட்டா என்ன? கமலியும் நானும் யாரும் இல்லாத, எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு வாரம், இல்லை இல்லை 10 நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? சரி, ஹனிமூனுக்கு எங்கே போகலாம்? கமலி ஏற்கனவே கொடைக்கானல் தான் போகணும்னு சொன்னால, ஃபஸ்ட்டு கொடைக்கானலுக்கே போகலாம். நல்ல ரெஸ்டாரண்ட்ஸில் ஒரு ரூம் புக் பண்ணணும். இதை அவளுக்கு நம்ம சர்ப்ரைஸாக காட்டலாம். என்னதான் ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கணும்.
கமலி, ஏன் இப்படி ஓடி வர? கொஞ்சம் மெதுவாக தான் வாயேன். கால் ஸ்லிப்பாகி விழுந்துட்டா என்ன ஆகுறது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சூர்யா. நீங்கள் எப்போ வருவீங்கன்னு ரொம்ப நேரமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறேன் தெரியுமா?
சரி சூர்யா, நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுங்க. நான் டின்னர் எடுத்து வைக்கிறேன்.
சரி கமலி, நீ சாப்பிட்டியா?
இல்லை சூர்யா, உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்லான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்போ அம்மா, அப்பா, காவியா?
அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டாங்க.
என்ன கமலி, நீயும் அவங்க கூடவே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம்ல? ஏன் இவ்வளோ நேரம் பசியோட இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என் புருஷனுக்காக காத்திருக்கிறதுக்கு பேர் பசியெல்லாம் கிடையாது, பாசம். புரியுதா? அப்போ நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கமலி.
சரி, நீங்கள் உடனே இதுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடாதீங்க. போயிட்டு சீக்கிரம் வாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம். உங்களை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கும் பசி அதிகமாயிடுச்சு.
அச்சச்சோ, சாரி கமலி. ஒரு 5 மினிட்ஸ் இரு, நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன்.
சூர்யா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கும் நீங்கள் எனக்கு ஊட்டி விட்டது எப்போது எப்போன்னு?
ஏன், அது கூடவா எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும்? நம்மளோட ரிசப்ஷன் அன்னைக்கு தானே பண்ணோம்.
பரவாயில்ல சூர்யா, கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க. சில பேர் அதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனால் நான் அப்படி இல்லடி. என் பொண்டாட்டி சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் கரெக்டாக ஞாபகம் வச்சிருப்பேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் ரொம்ப ரொமான்டிக் பர்சனாச்சே.
என் ரொமான்டிக் என்னன்னு உனக்கு நல்லா தெரியும்ல?
தெரியும் தெரியும். சாப்பிடுங்க, உடனே நேராக போயிடுவார் ரொமான்டிக்கு.
அதுக்கு தாண்டி கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க. நீ என்னடி பழைய பஞ்சாங்க மாதிரியே பேசிட்டு இருக்க?
ஆமாம், என்ன நீங்கள் இப்போ எல்லாம் என்னை டீ போட்டுகிட்டே இருக்கீங்க?
நான் உன்னை டீ போட்டு கூப்பிடாம வேற யாரு கூப்பிட போறா சொல்லு?
சரி, உன்னை டீ போட்டு கூப்பிடுறது உனக்கு பிடிக்கலைன்னா இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன். சரியாடி என் செல்ல பொண்டாட்டி?
உங்களை திருத்த முடியுமா? ஆனால் நீங்கள் டீ போட்டு பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் எப்படியே பேசுங்க. அப்போ தான் நீங்கள் உரிமை எடுத்துக்கிட்டு என்கிட்ட நடந்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
Okay Kamali, love you D.
Love you too Surya. மணி ஆயிடுச்சு சூர்யா, ரொம்ப தூக்கம் வருது எனக்கு. இப்போ நான் தூங்க போகிறேன். சூர்யா, என்ன தூக்கம் வருது சொல்கிறேன், ஏன் மேலே வந்து படுத்துட்ருக்கீங்க?
அப்படின்னா இப்போ நீ தூங்கக்கூடாதுன்ற அர்த்தம்.
என்ன ஆரம்பிச்சிட்டிங்களா சூர்யா? உங்களுக்கு எப்போ பாரு இதே வேலையாக போச்சு.
ஏய், இந்த வயசுல தாண்டி அனுபவிக்கணும். பின்ன வயசானதுக்கு அப்புறமா இப்படியெல்லாம் அனுபவிக்க முடியும்? அப்ப எல்லாம் நீயே நினைச்சாலும் ஒன்றும் முடியாது.
போதும் போதும் சூர்யா, உடனே இதுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடாதீங்க. சூர்யா எழுந்துறீங்க, மணி ஆச்சு. என்ன சூர்யா இது விளையாட்டு? நான் குளிச்சிட்டேன், இங்கே பாருங்க, என் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் கசக்காதீங்க. நீங்கள் எழுந்திருச்சு ஃபஸ்ட்டு இந்த காஃபியை குடிங்க.
எனக்கு இப்போ காஃபி வேணாண்டி.
உங்களுக்காக நானே போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்ன பொண்டாட்டி சொல்ற? எனக்காக நீ காபி போட்டு எடுத்துட்டு வந்தியா? அப்படின்னா இந்த காப்பியை நான் சீக்கிரமா குடிக்கணும். எடு அந்த காப்பியை, உடனே நான் குடிக்கிறேன்.
இப்போ காப்பி இல்லை.
ஏண்டி?
ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. ப்ரஷ் பண்ணாமல் காப்பி குடிக்கலாமா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் இப்படியே குடிச்சிக்கிறேன்டி கமலி. ப்ளீஸ் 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 டி, என் செல்ல பொண்டாட்டில.
அதெல்லாம் முடியாது. நீங்கள் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு காப்பி கிடையாது. இல்லை, காப்பியை நான் இப்போவே எடுத்துகிட்டு போகிறேன்.
சரி சரி, இதோ ஒரு 2 மினிட்ஸ் இரு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனரு இவர் இப்படி விளையாடிட்டு இருக்கிறாரு.
வாவ் கமலி, காப்பி செமையா இருக்கு. உண்மையா சொல்லு, நீ தான் போட்டியா?
என்ன சூர்யா நீங்கள் இதிலெல்லாம் போய் யாராவது போய் சொல்லுவாங்களா? நான் உங்களுக்கு எவ்வளவு ஆசையாக போட்டுட்டு வந்தேன் தெரியுமா? நீங்கள் என்னடான்னா என்னையே சந்தேகப்படுறீங்க. போங்க, நான் கிளம்புறேன்.
சும்மா விளையாடின பொண்டாட்டி, உன்கிட்ட விளையாடாம வேற யார்கிட்ட விளையாட போறேன்? எல்லாத்துக்கும் கோச்சிக்காத, சரியா? இன்னைக்கு இந்த சாரி, தலையில் வச்சிருக்க பூ, நெத்தியில் வச்சிருக்க பொட்டு, அதெல்லாம் விட நான் கட்டின தாலி வெளியே தொங்குதே, சூப்பராக இருக்கடி என் பொண்டாட்டி.
அப்படியா? உண்மையாக தான் சொல்கிறீங்களா சூர்யா?
ஏண்டி, இதில் என்னடி பொய் இருக்கு? சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், என்னன்னு சொல்லு பாப்போம்.
நீங்கள் சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறது எனக்கு எப்படி தெரியும் சூர்யா? என்கிட்ட சொன்னீங்களா என்ன?
அடி என் மக்கு பொண்டாட்டி, சொல்லிட்டு செஞ்சா அதுக்கு பேர் சர்ப்ரைஸ் இல்லடி.
சரி பரவாயில்ல, நீங்கள் இப்போ சொல்லுங்க.
கொஞ்சமாச்சும் யோசிடி, நீ கெஸ் பண்ணு என்னவா இருக்குன்னு.
ப்ளீஸ் சூர்யா, எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு டென்ஷன் தான் அதிகமாகுது. என்ன விஷயம்னு நீங்களே சொல்லுங்க.
ஐயோ என் மக்கு பொண்டாட்டி, இருடி.
என்னது இது?
பிரிச்சு பாரு கமலி.
இது உண்மைதானே சூர்யா?
அடியே ஆமாண்டி, கொடைக்கானலுக்கு 5 நாளுக்கு ரெசார்ட் புக் பண்ணி செஞ்சிருக்கேன். அதுக்கான ரிசிப்ட் தாண்டி இது.
சூர்யா, நம்ம கொடைக்கானலுக்கு போகிறோமா?
ஹனிமூனுக்கு போறோமான்னு கேளுடி.
ஏதோ ஒன்று, கொடைக்கானல் தானே போகிறோம்.
அந்த கொடைக்கானல்ல இவளுக்கு என்னதான் இருக்கோ தெரியல. கொடைக்கானல் கொடைக்கானல்ட்டு அலை மோதிட்டு இருக்கா.
இங்கே பாரு கமலி, நீ ஆசைப்பட்டேன் தான் கொடைக்கானலுக்கு போயிட்டு இருக்கேன். இல்லைன்னா குளுமணாலி, சிம்லா அங்கே தான் எங்கேயாவது போட்டிருப்பேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சூர்யா. நாம் ஃபஸ்ட்டு ஹனிமூன் கொடைக்கானல் போயிட்டு வந்துடலாம். அப்புறமா நீங்கள் சொன்ன இடத்துக்கெல்லாம் போகலாம், சரியா?
அட, இது கூட நல்லா இருக்கே. பரவாயில்ல கமலி, சில டைம்ல நீ கூட ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிக்கிற.
அப்போ மற்ற டைம்லலாம் நான் முட்டாளாக இருக்கேனா?
ஓய் பொண்டாட்டி, நான் அப்படி சொல்வேனா? நீ என் செல்லம் இல்லையா? நீ என் குட்டிமா இல்லையா? நீ என்னோட பாப்பா தானே?
என்ன சூர்யா, இன்னைக்கு புதுசு புதுசாக கொஞ்சுறீங்க?
என் பொண்டாட்டிய நான் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் கொஞ்சுவேன். அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, புரியுதா?
அது சரி, நீங்கள் எப்படி வேணாலும் கொஞ்சலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, நம்ம என்னைக்கு கிளம்புறோம்?
அந்த ரெசிப்ட்லேயே டேட் இருக்குடி, அதை பார்க்கலையா நீ?
சூர்யா, நாளைக்கே கிளம்புறோமா?
இன்னைக்கே போக வேண்டியதுதான். ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நம்ம கிளம்புறோம், ஓகேவா?
ஓகே சூர்யா, அப்போது எப்போ கிளம்புறோம்?
நாளைக்கு மார்னிங் கிளம்புறோம், ஈவினிங் அங்கே போய் ரீச் ஆயிடுவோம்.
ஆனால் வீட்டில் அத்தை மாமா யார்கிட்டையும் எதுவுமே சொல்லவே இல்லையே.
இன்னைக்கே சொல்லிடலாம்டி, கண்டிப்பாக அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆனால் எனக்கு ஏதோ கொஞ்சம் தயக்கமாக இருக்குது சூர்யா. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்கள் பாட்டுன்னு புக் பண்ணிட்டீங்கன்னு அவங்க ஏதாவது கோச்சிக்க போகிறாங்க.
அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத. நீ எதுவும் பேச வேண்டாம், எல்லாத்தையும் நானே பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம சாப்பிட எல்லாரும் ஒன்றா உட்காருவோம்ல, அப்போ நான் பேசிக்கிறேன், சரியா?
சரிங்க சூர்யா. அத்தை மாமா ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க, இவர் பாட்டுன்னு அவர் போய் புக் பண்ணிட்டு வந்துட்டாரு. சரி, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் கீழே உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன்.
சரி கமலி, நீ போ, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கீழே வர்றேன்.